முக்கிய பேருப்பொருளாக இருக்கின்றது. சட்டவிரோத பிரிவுக்குள் பிறந்து இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டு அத்தனை சட்டவிரோதமான செயற்பாடுகளையும் உடன் நிறுத்தும் முகமாகவே இந்த மாபெரும் மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக vakarai பிரதேச செயலக பிரிவுக்குள் விழிப்புணர்வு பேரணியானது முற்போக்கு தமிழர் கழகத்தின் உறவுகள் மற்றும்
அப்படி ஒன்று இருக்கான்றது இப்போ அவர்களுக்கு தெரியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ அப்படி ஒன்று இருந்தால் தான் எங்களை கருத்தை முன் வச்சு என்ன எங்களை பிரதேச தேவை என்ன தேவையில்லைன்றதை நாங்கள் முன் வச்சு அவங்களை தெரியப்படுத்தலாம். ஆனால்.
இல்ல 4 பையன் வந்திருக்கான். அவன் பாரத பிரதேச மக்கள் நேசர் தான் வந்திருக்கான். அது மோட்டர் சைக்கிள் அங்க இருந்து வந்திருக்கான். அவன் பாரத பிரதேச மக்களை போரறிவுல பற்றிலிருந்து போரறிவிலிருந்து அவன் இங்க வா. அதனால தம்பி நீங்க, நான் திரும்ப உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். அது எந்த, நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன், எந்த மட்டமா இருந்தாலும் பாரத பிரதேச மக்கள் விரும்பாத எந்த திட்டமும் நடக்காது, நடத்த விடக்கூடாது. ஒரு அரசியலுக்காக வாகரையை பயன்படுத்த 2017ஆம் ஆண்டு கெசட் பண்ணப்பட்டதுண்டா உங்களுக்கு தெரியும். 2017ஆம் ஆண்டு நல்லாட்சி இந்த காலத்துல தான் இப்ப தம்பி சுவேந்திரன் காட்டின கெசட் 2017 5ஆம் மாசம் 3ஆம் மாசம் 8ஆம் தேதி 2000 கெசட் பண்ணப்படுது. அதே மாதிரி இந்த எல்முனை அது 2012ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்படுது. அந்த நேரம் நானும் பாராளுமன்ற உறுப்பினரே இல்லை. அப்ப இன்று 589 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பும் சுமார் 16 கிராம சேவர் பிரிவுகளும் கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட இயற்கையோடு இணைந்த வளங்களை கொண்ட பிரதேசம்தான் vakarai பிரதேசம். vakarai பிரதேசம் கோரளப்பற்று வடக்கு vakarai பிரதேசம். ஆகவே நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்றேன். நான் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கும் ஆதரவானவன் இல்லை, எதிர்கட்சிக்கும் ஆதரவானவன் இல்லை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
2019ல எந்த அரசியல்வாதியும் vakarai அரசியல்வாதி, நான் சொல்றது மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணினாங்க. ஆனா 2019ஆம் ஆண்டு vakarai பிரதேசத்துல மட்டுமல்ல ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மக்களையும் இணைத்துக் கொண்டு மட்டக்களப்பு டவுன்ல 2019 ஏப்ரல் 20 இல்மினை தொடக்கம் இந்த ராழ்பண்ணைகளுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்ட ஒரே ஒரு தமிழ் எம்பி நான் தான். சரிதானே? இதை முதலாவது நாங்க விளங்குவோம். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இதுக்கு நாங்க கொஞ்சம் இப்ப இதுக்கு நாங்க ஆதரவானாக்கின்ற எண்ணத்தை நீங்க சிலர் கொண்டு வரலாம். அப்படி என்ன 2019 ஏப்ரல் 20 எங்கட ஆர்ப்பாட்டம் நடக்குது, 21 குண்டு வெடிக்குது உயிர்த்த ஞாயிறு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல 300க்கு மேற்பட்ட கொல்லப்பட்டிருக்காங்க. மட்டக்களப்பில் 35க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். என்னுடைய குடும்ப உறுப்பினர் 2 பேர் கொல்லப்பட்டார்கள். ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, அன்றைக்கு 2019 ஏப்ரல் 20 vakarai பிரதேச மக்களுக்காக செய்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த குண்டு வெடிக்கப்பட்டிருந்தால் அன்றைக்கு 450 500 பேர் வெள்ளக்குட்டி சந்தி அல்லது தேவநாயகர்களுக்குள்ளே மடிஞ்சிருப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். vakarai பிரதேசத்தில் எங்களுக்கு அல்லது எனக்கு ஒரு ஏக்கர் காணியை நீங்க காட்ட முடியாது. எங்களை பொறுத்தவரைக்கும் vakarai பிரதேசம் என்பது எங்களுடைய பார்வையில எங்களுடைய அரசியல் குறிப்பா முற்போக்கு தமிழர்களை பொறுத்தவரைக்கும் பாலும் தேனும் ஒரு இயற்கை வளம் நிறைந்த பிரதேசம். இவ்வாறான ஒரு இயற்கை வளம் நிறைந்த பிரதேசத்தில் மிக முக்கியமான விஷயம், நாங்க இன்றைக்கு இல்மினேட்டுக்கு எதிராக போராடுறோம், ராட்பண்ணைக்கு எதிராக போராடுறோம். இதெல்லாம் எண்ணத்துல செய்யப்படுறது, காணிகள்ல தான் செய்யப்படுது. நாங்க இன்றைக்கு வாகரையில ஒழுங்குபடுத்திய ஆர்ப்பாட்டத்தின் தொழிற்பொருளே ஒட்டுமொத்த vakarai நிலவளத்தை அபகரிக்காது. நிலவளம் 2009 யுத்தம் மௌனிக்கப்படும் வரை நிலத்தை பாதுகாப்பதற்கு நடந்தது. நிலத்தை பாதுகாத்தால் இங்கு இல்மினேற்றும் வராது, ஆளும் வராது, இங்க எதுவும் வராது. அப்ப நிலவளத்தை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நாங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்ல நினைக்கிறேன். நாம வெள்ளக்குடி சந்தியிலிருந்து, வெள்ளக்குடியில நாவலடி சந்தி அதுல இருந்து வலிக்கிட்டு இந்த இருக்க வெறுகல் மட்டும் போக்குல பாத்தீங்கன்னா வலது பக்கம் இடது பக்கம் இன்றைக்கு எத்தனை ஆயிரம் ஏக்கர் இன்றைக்கு காணிகள் இரவோடு அடைக்கப்படுது. எவ்வளவு மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் தம்பியா ஆகவே நாங்க தெளிவா விளங்கிக் கொள்ளணும். எங்களுடைய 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 காணிகளை பாதுகாக்கும். இன்றைக்கு வாகரையில பிறந்து வளர்ந்த ஒரு ஆள் இன்றைக்கு இந்த பிரதேச செயலகத்துக்கு வந்தா அவரால் ஒரே ஏக்கர் காணி எடுக்க இயலாது, அரை ஏக்கர் காணி எடுக்க இயலாது. 1000 சட்டங்கள், 1000 விதிமுறைகள். ஆனா இன்றைக்கு இந்த பிரதேசத்துல பிறக்காத, இந்த பிரதேசத்துல வாழாத எங்கேயோ இருக்கிற ஒரு வெளிநாட்டவருக்கு அல்லது எங்கேயோ இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற ஒருவருக்கு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இல்லை, Vakarai அபகரிக்கப்படுறது இன்றைக்கு இல்ல, இது தொடர்ச்சியாக நாங்க 2015 அரசுக்கு வந்தார்கள், தொடர்ச்சியாக இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கிற எம்பி இதை எதிர்க்கலாம், அவர் எதிர்கட்சி. ஆனா இதுல மிக முக்கியம் இன்றைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிற எம்பியை எதிர்த்திருக்கிறார் என்றான். விளைக்கணும் சரியானே? அரசாங்கத்தில் இருந்தாலும் நாங்க அரசாங்கத்துக்கு ஆதரவானாக்கள் இல்ல, எதிர்கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சிக்கு ஆதரவானாக்கள் இல்ல. எதிர்கட்சியில் இருக்கக்குள்ளே நாங்க 2019 பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டோம். அதுக்கு பிறகுதான் இல்முனை நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டது. நான் திகதியோட இப்ப உங்களுக்கு சொல்லுவேன், திகதி மாதம் ஆண்டோட சொல்றேன், சரிதானே? அதே நேரம் நல்லா விளங்கிக்கணும். அதுக்கு பிறகுதான் இல்முனை நிறுத்தப்பட்டு இப்ப இந்த சூழல்ல கொஞ்சம் கொஞ்சமா முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த நேரம் ஜோசனம் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பி அவர்கிட்ட நீங்க கேட்கலாம். அப்ப இந்த கெசட் வந்த நேரம் நானும் அவரும் மைந்த அமரவீர இப்ப இருக்க விவசாய அமைச்சர்கிட்ட போய் கலைச்சி பேசி அந்த நடவடிக்கை இல்லாட்டி 2017 கெசட் பண்ண அப்பவே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இது அது நீங்க விளங்கிக்கணும். அந்த நேரமெல்லாம் ஒருவரும் வாய் திறக்கல. நீங்க வேண்டாம் ஐயாட்ட கேட்கலாம். நான் ஒரு மைந்த அமரவீர அலுவலகத்துக்கு போய் ஏன் சொல்றேன்டா, vakarai பிரதேசத்தை வச்சு நாங்க அரசியல் செய்ய விரும்பல, அது எங்க நோக்கம் இல்லை. எங்களுக்கு நோக்கம் இங்க இருக்க 10,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த 30 வருஷ யுத்தத்துல கண்ணை இழந்து, கையை இழந்து, காலை இழந்து, உயிரை இழந்து, உடைமைகளை இழந்து இருக்கிற ஒரு சமூகத்திற்கு 2 ஏக்கர் காணி இங்க அரச காணிகள் கிடக்கு. இந்த அரச காணிகளை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு ஏக்கர் ஏன் பிரிச்சு கொடுக்க முடியாது? ஏன் 2 2 ஏக்கரா பிரிச்சு கொடுக்க முடியாது? கடந்த காலங்கள்ல வாகரையிலிருந்து காணி கச்சேரிக்கு தங்களுடைய பெயர்களை போட்டு இதே மண்ணில பிறந்து வளர்ந்தார்கள் கொடுத்த நேரம் அதை கசக்கி தூக்கி எறிஞ்ச வரலாறு இருக்கு. அந்த ஏன் பிரதேசத்துக்கு முன்னால சேரும்? நான் இப்ப உங்களுக்கு வாசிப்பேன். இல்முனைத்துக்கு எந்தெந்த திணைக்களம் அனுமதி கொடுத்தண்டி, எந்தெந்த திணைக்களங்களை எப்ப அனுமதி கொடுத்தண்டி நீங்க நினைக்கக்கூடாது. இப்ப நாங்க நினைக்கிறோம் இது எங்கேயோ கொழும்புல இருந்து ரொம்ப திடீர்னு செய்றாண்டி. இல்ல இல்ல, அதான் நான் இங்க இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற பிரதேச மட்டத்தில் இருக்கிற பல திணைக்களங்களுக்கு அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுக்கும் பொழுது என்ன வேணும்? அந்தந்த கிராம மட்ட மக்கள்கிட்ட பேசணும், கிராம மட்ட அமைப்புகள்கிட்ட பேசணும். இதுல உங்களுக்கு சம்மதமா, இது வாரது உங்களுக்கு சரியாண்டு அவங்களோட சம்மதத்தை பெற்றுக்கொண்டுதான் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும். இது மக்களுக்கு எல்லா அனுமதிகளையும் முடிச்சுக்கொண்டு வர்த்தக மாநிலம் வந்ததுக்கு பிறகு சனத்துக்கு அப்பா தெரிய வருது, ஓஹோ இந்த திட்டம் வருது. ஆகவே இங்க இருக்கிற பிரதேச சபையா இருக்கலாம், பிரதேச இருக்கலாம், விவசாய திணைக்களமா இருக்கலாம், ஒட்டுமொத்த வாரங்களுக்கு அத்தனை அரசாங்க திணைக்களங்களும் vakarai மக்களுக்குன்றதை மறந்துடக்கூடாது. கொழும்புல இருக்கிற ஆளுக்கு, அம்பாந்தோட்டையில இருக்கிற ஆளுக்கு, காலில இருக்கிற ஆளுக்கு வேலை செய்யறதுக்கு vakarai பிரதேசம் இல்லை, vakarai பிரதேசம் இல்லை, விவசாய திணைக்களம் இல்லை. நான் ஒரு நாள் வந்தேன், வந்து எல்லா திணைக்களங்களையும் விசிட் பண்ண 3 மணி கிட்டத்தட்ட. அது நான் படத்தை சொல்ல விரும்பல. ஏன் சொல்ல என்றால் vakarai மக்கள், இது ஒரு விழிப்புணர்வு பேரணி. ஆனா vakarai மக்கள் விழிப்பா இருக்கிறாங்க. அதான் இங்க பாராட்ட வேண்டிய விஷயம். மட்டக்களப்புல vakarai பிரதேசத்துல மட்டும் இல்லை, இன்றைக்கு மட்டக்களப்புல வெறுகல்ல இருந்து துறநீராவண வரை படுவாங்கரையும் எழுவாங்கரையும் இன்றைக்கு அபகரிக்கப்பட்டுக் கொண்டுதான். எல்லா பகுதிகளிலையும் நாங்க என்ன சொல்றோம், இன்றைக்கு இரவோடு இரவா மரங்கள் வெட்டப்பட்டு வெள்ள கட்ட தூண் போடப்பட்டு கடற்கரை தொங்கல் காணி அடக்கப்படுது. பக்கத்தில் இருக்கு நாங்கள் கட்ட வர எங்க இந்த திணை இன்றைக்கு ஒரு காணி எடுக்கிறா எங்க போகணும் யோசிச்சு பார்க்கணும். ஆகவே எம்மை பொறுத்தளவிற்கு இந்த ஒட்டுமொத்த மக்கள் எதிர்பார்த்திருக்கிறது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தேவை தீர்வு. என்ன சரியா பிள்ளையா? எங்களுக்கு எங்களோட பிரதேசம் பாதுகாக்கப்படும், எங்களுக்கு பிரச்சனை தேவையில்லை, எங்களுக்கு தீர்வு தான் வேணும். இயற்கையான மீன்பிடி, இயற்கையான நண்டு வளர்ப்பு எல்லாம் இங்க இயற்கையா கொட்டி கிடக்கு. ஆகவே அதை பாதிக்க கூடாது. vakarai இந்த மனித வளத்தையும் பௌதிக வளத்தையும் பாதிக்கின்ற எந்த திட்டத்துக்கும் முற்போக்கு தமிழர் கழகம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதுக்கு துணை போக மாட்டோம் என்று தெளிவா சொல்றோம். அண்மையில் இறால் பண்ண சம்பந்தமா 2 பையன்கள் மாவட்ட அபிவிருத்தி குழுக்கு வந்தவங்க. நான் அவங்களோட பேசி நான் சுதந்திரனா கூட அந்த அபிவிருத்தி குழு நான் என்ன சொன்னாண்டால், ஒரு அங்குல காணி கூட இந்த இல்முனைச்சோல் இருக்கா பறிபோகம்டா நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா முதல் எங்கட காணிகளை பாதுகாக்கணும். இன்றைக்கு பாருங்க, காணி போறத்தால தான் அந்த காணி அவன் வேற திட்டத்தை கொண்டு வரான். காணியை பாதுகாத்தான் எந்த திட்டமும் வராது. வட்டவான் இறால் பண்ண இன்றைக்கு மாபியாக்கள் இடமா மாறி இருக்கு. வட்டவான் இறால் பண்ண அரச மானிய நிதியோட வந்தது, vakarai மக்களுக்கு வந்த இறால் பண்ண இந்த யாரு செய்யறாரு? இலங்கை யாரே இல்லை, அதுக்குள்ள வேலை செய்யறாங்க. என்ன ஆசை காட்டுறாங்கன்னா, நாங்க சோழர் கொண்டு வரோம், நாங்க இறால் பண்ண கொண்டு வரோம், நாங்க இல்மினேட் கொண்டு வரோம், வாரைகளுக்காக தொழில் வாய்ப்பு. அப்படியே நாங்கள் பார்த்த ஒரு கேள்வி கேட்கிறேன், வட்டவான் இறால் பண்ணையில எத்தனை ஆயிரம் வாரையாக்கள் வேலை செய்யறாங்க? ஒரு 100 பேர், 50 பேர், 10 பேர் இல்ல. ஆனா என்ன காட்டுற ஒரே ஆசை வார்த்தை, இத்தனை ஆயிரம் ஏக்கர்ல இந்த அபிவிருத்தி திட்டத்தை செஞ்சா வாரையாக்களுக்கு இவ்வளவு என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்ல, ஒரு ஆள் வாழ்றதுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தை அழிக்கலாது. ஒரு கம்பெனி வாழ்றதுக்காக, ஒரு தனிப்பட்ட முதலாளி வாழ்றதுக்காக ஒட்டுமொத்த வாகரையின் நிலவளத்தையும் மனித வளத்தையும் தாரை வார்த்து கொடுக்க முடியாது. அதான் உண்மை. ஏண்டா 30 வருஷமாக இந்த போராட்டம் நடந்ததே நிலத்துக்காகத்தான், மண்ணுக்காகத்தான். ஏனென்றா மண்ணை பாதுகாத்தால் அங்க எந்த மக்களுக்கு எதிரான திட்டமும் வராது. இன்றைக்கு மண் பறிபோறதுக்கான இடத்தை தான் பார்க்கணும்.
இன்றைக்கு காணி, இன்றைக்கு ஆரம்ப கூட்டம், அதுக்கான அனுமதிகள் கொடுக்கப்படுற இடம் இந்த இடம் தான். அப்ப இந்த கோரள, இது என்ன பிரதேச செயலகம்? கோரளப்பற்று வடக்கு. நான் இப்ப இருக்கிற அதிகாரிகளை மட்டும் குற்றம் சுமத்த வரல. இது ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த மாதிரியான வேலை திட்டங்கள் நடந்து வந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனா இன்றைக்கு பாருங்க, டோசர் போட்டு எத்தனை பெருமதி மிக்க மரங்களை அழிச்சு தள்ளி எரிச்சு நாசமாக்கி கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கிற அநியாயம். நாங்களும் என்னடா மக்கள் இப்படியான விடயங்கள்ல நீங்க தெளிவா இருக்கிறீங்க, அதை நாங்க இன்னும் தெளிவுபடுத்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களோட கரங்கோத்து நிற்போம். இந்த திட்டங்களுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். திரும்பவும் சொல்றோம், இது நடைபெறாது, நடைபெறாது, நடைபெறாது. நன்றி.